குலதெய்வத்தை வழிபாடு பற்றி நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அது நிறைய பேர்த்துக்கு புரியல அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நிறைய பேர் பர்சனல் மெசேஜ் பண்ணியிருந்தீங்க, குலதெய்வத்தை எப்படிங்க வழிபடுறது அப்படின்னு நிறைய கேட்டிருந்தீங்க. விளக்கமாக சொல்லியிருந்தாலும் ஒரு சில பேர்த்துக்கு புரியல. இந்த கலப்பு திருமணம் செய்தவர்கள் வந்து குலதெய்வத்தை வழிபட வேண்டாம். எதற்காக சொல்கிறேன்னா, நீங்கள் காலங்காலமாக உங்கள் பூர்வீக வழியில் தாத்தா பாட்டி இவங்கெல்லாம் வழிபட்டு வந்திருப்பீங்க. நீங்கள் கலப்பு திருமணம் வேறு, அதாவது வேறு கேஸ்ட் வேறு இதில் கல்யாணம் பண்ணுறீங்கன்னா அப்படிங்கிறப்ப அவங்க ஒரு தெய்வங்களை வழிபட்டு வந்திருப்பாங்க. அப்படிங்கிறப்ப உங்கள் தெய்வம் ஏற்றுக்காது, அவங்க தெய்வம் ஏற்றுக்காத நிலையில் நீங்கள் போய் மோடி குலதெய்வத்தை வழிபட்டீங்கன்னா உங்களுக்கு பாதிப்பு உண்டாக்குங்க. நிஜமாலே நீங்கள் வந்து கலப்பு திருமணம் செய்தவங்களை கூட கேட்டு பாருங்கள், இப்படி ஒரு பாதிப்புகளை சந்திச்சிருப்பாங்க. அதாவது தெய்வத்தை வணங்காத வரைக்கும் நல்லா இருந்திருப்பாங்க, வணங்கினதுக்கப்புறம் பிரச்சனை இருக்கும். ஏன்னா வந்து குலதெய்வ சாபம், சரிங்களா? நாம் இனத்தை விட்டு போயிட்டாங்களே அப்படின்னு ஒரு சாபங்களை வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அப்படி தான் நடந்துகிட்டு இருக்குதுங்க. அதனால் வந்து குலதெய்வத்தை வந்து வழிபடுறதுக்கு நீங்கள் பக்கத்தில் இருக்க யாராவது பார்க்குறவங்க, இந்த பிரசனம் பார்க்குறவங்கள்ட்ட கேட்கலாம், இல்லை இந்த சாமி அடி அவங்களையும் கேட்கலாம். இல்லை அப்படிங்கிறப்ப ஜாதகம் பார்க்குறவங்களையும் கேட்கலாம், இந்த வணங்கினா ஒத்து வருமா வராதா அப்படின்னு நீங்கள் கேட்டுக்கலாம். ஏன்னா தெய்வத்தை பாதிப்பு உண்டா இல்லைன்னா அவங்களே ஜாதகம் பார்க்குறவங்க சொல்லிடுவாங்க, சரிங்களா? நாங்கள் பெரும்பாலும் இந்த பிரசன்னத்தை பழைய அடிப்படையெல்லாம் பார்ப்போம். அது நேரில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் தெளிவாக சொல்லுவோம், சரிங்களா? இந்த குலதெய்வத்தை வந்து ஏன் கலப்பு திருமணம் இருந்து பல பிரச்சனைகளை உண்டாக்கும், சரிங்களா? அந்த குழந்தை பாக்கியம், குடும்பத்தில் நிம்மதி இல்லாமை, இந்த குலதெய்வத்தை வழிபட சரியாகும், சரிங்களா? மற்ற தெய்வங்கள் நீங்கள் எந்த தெய்வத்தை வழிபட்டாலும் வெளியில் இருக்க அந்த சிவபெருமானார், விஷ்ணு, அம்மன் தேவி, தேவி சக்தி, இந்த தெய்வங்களை வழிபட்டாலுமே இது வந்து உபய தெய்வங்கள், அதாவது நேரடி தெய்வங்கள்னா இவங்க வந்து குலதெய்வத்துங்க வரமாட்டாங்க, சரிங்களா? உங்கள் குலதெய்வங்கிறது உங்கள் முன்னோர்கள் தான் உங்கள் குலதெய்வம். முன்னோர் ஆசீர்வாதம் இருந்தால் மட்டுமே செய்யப்படும். ஏன் இப்போ வந்து பெரும்பாலும் அந்த முன்னோர்கள் சாபங்களை பாதிக்குதுன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா? அதுதான் இந்த குலதெய்வங்கிறது முன்னோர்கள். அந்த முன்னோர்கள் வந்து நீங்கள் வந்து அவங்கள சரி பண்ண பார்க்கணும், சரிங்களா? அந்த சாப நிவர்த்தி அவங்கள வந்து ஏற்றுக்கிற மாதிரி பண்ணணும், சரிங்களா? அது வந்து நீங்கள் குலதெய்வத்தின் அனுமதி கேட்கறது அப்படிம்பாங்க. உங்கள் தாத்தா பாட்டி இவங்க வணங்கிட்டு வந்திருப்பாங்க, தாத்தாவோட அப்பா இவங்கெல்லாம் வணங்கிட்டு வந்திருக்க தெய்வங்கள் வழி வழியாக வளர்ந்துருக்கும். நீங்கள் இந்த திருமணம் செய்ததுக்கப்புறம் அந்த வழிபாட்டை மறந்துருப்பீங்க. திடீர்னு நான் வழிபடுறேன்னு சொல்லி போய் கிளம்பி போவீங்க. இந்த மாதிரி யூடியூப்பில் நாங்கள் மாதிரி சொல்கிறத வச்சு போவீங்க. போய் வழிபட்டதுக்கப்புறம் இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சு அப்படின்னு புலம்பவும் செய்வீங்க. ஏன் காரணம்னா அந்த குலதெய்வத்தை வந்து நம்ம அனுமதி கேட்கணும். வணங்கலாமா வேணாமா, வரட்டுமா வேணாமான்னு அனுமதி கேட்கணும். வணங்கினதுக்கப்புறம் நீங்கள் வந்து எனக்கு பிரச்சனை வரும்னு சொல்லக்கூடாது. அது வந்து தெய்வம் அனுமதியோடு வணங்கினீங்கன்னா சக்ஸஸ் தான், சரிங்களா? அப்புறம் வந்து மனைவியோட தெய்வத்தை வணங்கலாமா அப்படின்னு அந்த போய் தெய்வத்தை வணங்குவீங்க. அதுக்கப்புறம் பல பிரச்சனைகளை சந்திப்பீங்க. இதுக்கான காரணம் இதான், சரிங்களா? குலதெய்வத்துக்கு முன்னாடி அனுமதி கேட்கணும்.
திருமணம் பண்ணி முடிச்சாச்சு, நாங்கள் ரொம்ப நாள் ஆச்சு, நான் போய் வணங்கலாமான்னா ஃபஸ்ட்டு உங்கள் தெய்வத்தில் அனுமதி கேட்டுக்குங்க. இல்லை நான் வணங்கலை, அப்படி நான் குலதெய்வத்திட்டே போக விருப்பம் இல்லை அப்படிங்கிறவங்க உங்கள் ஜாதக ரீதியில் உங்களுக்கு எந்த தெய்வங்கள், ஆண் தெய்வமா பெண் தெய்வமா அப்படின்னு உங்கள் ஜாதகம் கொடுக்கும். அந்த தெய்வத்தை நீங்கள் குலதெய்வம் ஏற்றுக்கணும். ஏற்றுக்கிறவருக்கு எப்படி ஏற்றுக்கிறதுனா, நீங்கள் முதல் ஏற்றுக்கணும், அதுக்கு முன்னாடி அந்த தெய்வம் ஏற்றுக்கணும். சரி நான் உன் பிள்ளை ஏற்றுக்கிறேன் அப்படிங்கிறது தெய்வம் ஏற்றுக்கணும். அந்த குல தெய்வம் ஏற்றுக்கிறது எப்படின்னு ஏற்றுக்குவோம் அப்படின்னா, நீங்கள் போய் அந்த தெய்வத்திட்ட போய் கேட்குறது முறைகள் இருக்குது, பல முறைகள் இருக்குது. அதை வந்து நீங்கள் நம்பர் தர முடிஞ்சால் பர்சனலாக கான்டாக்ட் பண்ணுங்கள். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு முறை இருக்கும், சரிங்களா? அந்த முறையை நீங்கள் பின்பற்றினீங்கன்னா வெற்றிகள் கிடைக்கும். அந்த தெய்வத்தை நீங்கள் குல தெய்வமாக மாற்றிக்கலாம். அதுதான் உங்கள் பசங்களுக்கும் தெய்வமாக பேசும். அப்படி இருக்கப்ப எங்கள் அப்பாவை வழிபட்ட அந்த தெய்வத்தை நான் போய் வழிபடலாம்னா அவங்க தெய்வம் வழி விட்டா படலாம். இல்லைன்னா இந்த தெய்வத்தை நீங்கள் குல தெய்வமாக ஏற்று, அதில் வந்து நிறைய முறைகள் இருக்குதுங்க. அந்த குல தெய்வமாக்குறதுக்கு நிறைய வழிமுறைகள் இருக்குது. அந்த முறைகள் வந்து பொது வெளியில் சொல்ல முடியாது. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு முறைகள் மாறும், ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு முறைகள் உண்டு. அதுக்கு தகுந்த மாதிரி மாற்றி அமைச்சு தான் பண்ண முடியும், சரிங்களா? அதனால் கலப்பு திருமணம் செய்தவங்களும் வந்து குலதெய்வத்தை வழிபடுறது கொஞ்சம் யோசித்து பண்ணிக்கிங்க. இல்லை எங்களுக்கு தெய்வம்ல எந்த இடைஞ்சலும் காட்டலாம் பரவாயில்ல, சந்தோஷமாக வணங்குங்க. தெய்வத்துக்கு குலதெய்வத்தை வணங்குனதுக்கப்புறம் நீங்கள் எந்த காரியங்கள் எடுத்தாலும் சக்ஸஸ் தான், சரிங்களா? குல தெய்வத்துக்கு வந்து குழந்தை ஆயிடுச்சு, குலதெய்வத்தை வணங்குனதுக்கப்புறம் அவங்களுடைய இது அந்த குலதெய்வம் தான் பார்க்கணும், சரிங்களா? அதனால் அந்த குலதெய்வ வழிபாடு மிக சரியாக பண்ணணும். தெய்வ இடைஞ்சல் இல்லாமல் பண்ணணும். அந்த தெய்வங்கள் கரெக்டாக இருந்தால் தான் மற்ற தெய்வங்கள் வழிபாட்டும் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய தெய்வங்கள் கொடுக்கும், சரிங்களா? இப்போ ஜாதக அடிப்படையிலும் சரி, ஏதாவது ஒரு புதிய தொழில் தொடங்குறோம், இந்த தெய்வத்தை வழிபாடு இந்த வேண்டுதல் வச்சு நீங்கள் எந்த தெய்வத்தை வேண்டுதல் வச்சு அதை நிறைவேற்றி கொடுக்குறதுமே உங்கள் குலதெய்வம் தான். வேண்டுதல் என் பிள்ளை வந்திருக்குது நிறைவேற்றி கொடு அப்படின்னு சொல்கிறது உங்கள் குலதெய்வம் தான், சரிங்களா? பெரும்பாலும் வந்து உங்கள் அப்பா வழியில் வர்ற தெய்வத்தை வணங்குங்க. மனைவி வழியில் வர்ற தெய்வத்தை நீங்கள் வணங்கலாம். அதை வந்து நீங்கள் குலதெய்வமாக ஏற்றுக்கிற அந்த சிறப்பு வர. ஏன்னா வந்து நீங்கள் வந்து அங்கேருந்து பிரித்து தானே கூப்பிட்டு வந்திருக்கீங்க. அப்படிங்கிறப்ப உங்கள் குலதெய்வத்தை தான் வணங்கணும். இல்லை எங்கள் மனைவி தெய்வமே நான் வணங்குறேன், எனக்கு சிறப்பாக இருக்குன்னா தாராளமாக பண்ணுங்கள், சிறப்பாக இருங்க. அதவே நீங்கள் குலதெய்வம் மாற்றி பண்ணி உங்கள் குழந்தைகளுக்கும் அதை தான் சொல்ல மாதிரி இருக்கும், சரிங்களா? குலதெய்வ வழிபாட்டில் சரியான முறையில் கரெக்டான முறையில் நீங்கள் பண்ணுறது தான் உங்களோட வாழ்க்கைக்கு அடுத்த கட்ட அடுத்த கட்ட நபருக்கு இருக்கும். நான் குலதெய்வத்தையே வணங்கலாம், ஏன் பயப்படுத்துறீங்க அப்படி இப்படி இப்படின்னு சொல்லணும். தரமாக இருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. குல தெய்வம் இல்லாமல் நீங்கள் எந்த விஷயத்தையும் செய்ய முடியாது, நல்ல காரியங்களும் செய்ய முடியாது. குலதெய்வ அருள் இருந்தால் தான் பண்ண முடியும். அதனால் கலப்பு திருமணம் செய்தவர்கள் ஜாக்கிரதையாக பக்கத்தில் யார் யார் இந்த பிரசன்ன ஜோதிடம் பார்க்குறவங்க, இந்த தெய்வ அருளில் பேசுகிறவங்க அவங்கள்ட்ட போய் கேளுங்க. இல்லை அவங்களாம் என்னால் போக முடியலன்னா உங்களுக்கு பிடிச்சிருக்க கோயிலில், அம்மன் கோயிலாக இருக்கட்டும், முருகன் கோயிலாக இருக்கட்டும், இந்த கோயிலில் பூ கட்டி போடுவாங்க. பூ கட்டி கேளுங்க, சரிங்களா? பூ கொடுத்து உங்கள் பூ கொடுத்துருச்சுன்னா குலதெய்வ அருள் இருக்குன்னு அர்த்தம், சரிங்களா? இதை கலப்பு திருமணம் செய்து வீட்டிலே வழிபடுறது என்னென்னா, அமாவாசை நாள் காக்கைக்கு சோறு வைங்க, சரிங்களா? அது சோறு வைக்க சோறு வைக்க உங்கள் குலதெய்வோட அருள் கிடைக்கும், முன்னோர்கள் ஆசை அருள் கிடைக்கும், சரிங்களா? இது கலப்பு திருமணம் செய்தவர்களுக்கு. அதனால் குலதெய்வ வழிபாட்டை சரியான முறையில் மிக தெளிவாக தெய்வ அனுமதியுடன் செய்வது சிறப்பு. சரிங்களா? வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய.